அனைவருக்கும் இனிய வெள்ளிக்கிழமை காலை வணக்கங்கள். இன்றைய தினம் எனது ஒரு உறவினர் நீண்ட காலத்தின் பின் வந்திருப்பதாகவும் இங்கு வீட்டை வரு வர வருவதாகவும் ஒரு தகவல் கிடைத்தது. எனவே சில ஆயத்தங்கள் செய்வதற்காக கடைக்கு போக வேணும். ஆயத்தமாக நிற்கின்றேன். நல்லது, இன்று நான் சில வார்த்தைகள் எனது கருத்துக்களை பகிரலாம் என்று நினைக்கின்றேன். உண்மையிலே இந்த உலகத்திலே ஒரு மனிதன் தனித்து வாழ முடியாது. தனிமரம் ஒரு பொழுதும் தோப்பாகாது என்று சொல்லுவார்கள். இன்றைய காலகட்டத்திலே ரெண்டு விதமான குடும்ப அமைப்புகள் காணப்படுகின்றன. ஒன்று தனி குடும்பம் அல்லது கரு குடும்பம், மற்றது கூட்டு குடும்பம். தனி குடும்பத்தில் வாழும்போது சில நன்மைகள் இருக்கிறது, அதுபோல் சில தீமைகளும் இருக்கிறது. கணவன் மனைவி அவருடைய பிள்ளைகள் மட்டும் இருக்கின்ற குடும்பம்தான் அந்த தனி குடும்பம். அந்த குடும்பத்திலே அவர்களுடைய சுகதுக்கங்கள் அவர்களுக்குள் மட்டும்தான் அநேகமாக பங்கிடப்படும். ரெண்டு பேரும் பெற்றோர்கள் வேலைக்கு செல்வதாக இருந்தால் மிகவும் கஷ்டமாக இருக்கும். ஆனால் அவர்களுடைய குடும்பத்துக்குள் வேறு நபர்களுடைய தலையீடுகள் இருக்காது. ஆனபடியால் அவர்கள் தமது பிரச்சனைகளை தாமே தான் தீர்த்து கொள்ள வேண்டும். அப்படி இருக்கும். அது ஒரு வழி. ஆனால் அங்குள்ள குழந்தைகளுக்கு ஒரு பேரன் பேத்தி அப்படியான உறவுகளுடைய அரவணைப்புகள் கிடைப்பது கஷ்டம். அதனால் அந்த குழந்தைகளுடைய ஆளுமையிலே ஒரு சிறு பாதிப்பு ஏற்படும் என்று சொல்லலாம். ஆனால் கூட்டு குடும்பம் என்று சொல்லும்போது கணவனுடைய தாய் தந்தையோ மனைவியின் தாய் தந்தையோ அல்லது வேறு உறவினர்களோ அவர்களோடு சேர்ந்து வாழ்வார்கள். அதுதான் கூட்டு குடும்பம். கூட்டு குடும்பம் என்று சொல்லும்போது ஒரு பல சில நன்மைகள் இருக்கும். ஒருவருக்கு இயலாவிட்டால் ஒரு வைத்தியசாலைக்கு சென்று வந்தால் உணவை சமைத்து வைப்பார்கள். இவர்களுக்கு சில ஆலோசனைகள் கிடைக்கும், சில இதுகளும் நன்மைகளும் கிடைக்கும். அதே வேளை சில தேவையற்ற தலையீடுகளால் குடும்பத்துக்குள் சில பிரச்சனைகள் சிக்கல்கள் உருவாக வேண்டி வரும். அப்படி நன்மைகள் தீமைகள் எல்லாம் இருக்கிறது. எது எப்படி இருந்தாலும் இன்று இருக்கின்ற உறவினர்களுக்குள் பரஸ்பரம் ஒருவருக்கொருவர் உண்மையான பாசம் நேசம் என்பன இருக்கின்றதோ என்பது சில குடும்பங்களில் அது சந்தேகத்துக்குரியதாக இருக்கிறது. உண்மையிலே அந்த தொலைக்காட்சி நாடகங்களை பார்க்கும்போது உறவினர்களை கூட நம்ப முடியாத ஒரு நிலைமை தான் ஏற்படும். பெரியம்மா என்று பெரியப்பா என்று வரும் வில்லன் வில்லி, மச்சான் மைத்துனி மைத்துனராக வரும், கூட பிறந்த சகோதரங்களாக வரும், ஏன் பெற்றோராக கூட வரும். இப்படித்தான் இந்த வில்லன் வில்லிகள் உருவாக்கப்படுகிறார்கள். நடைமுறை வாழ்க்கையில் அவ்வளவுக்கு இரு இல்லை. ஆனாலும் அப்படித்தான் போகிறது கூட்டு குடும்ப அமைப்புகள். உண்மையிலே எந்த உறவினராக இருந்தாலும் மனதார உண்மையான ஒரு நேசம் இருக்க வேண்டும், ஒரு பாசம் இருக்க வேண்டும். அதைத்தான் இரத்த உறவு என்று சொல்கிறது. ஆனால் இன்று இரத்த உறவுன்ற சொல்லுக்கு அர்த்தம் இல்லை. இரத்த உறவு என்று சொல்வதிலும் பார்க்க பணத்துக்குத்தான் முன்னிடம். ஒரே தாயுடைய பல பிள்ளைகளுக்குள் ஒரு பிள்ளை நல்லா இருக்கும், பணக்காரனாக வசதியாக இருக்கும், இன்னொரு பிள்ளை ஏழையாக இருக்கும். அவர்களுக்குள்ளே ஏற்றத்தாழ்வுகள் இருப்பதால் வசதியாக இருக்கிற பிள்ளை ஏழையாக இருக்கிற பிள்ளையை சேர்ப்பதில்லை. அவர்கள் தாங்கள் ஒரு சமூகமாக மாறிவிடுவார்கள், இவர்கள் புறக்கணிக்கப்படுவார்கள். இப்படித்தான். அப்போ இப்பொழுது பார்க்கும் பொழுது இரத்த உறவு பாசம் என்று சொல்வதை விட அங்கே பணம் தான் முக்கியத்துவம் பெறுகிறது. இது என்னுடைய கருத்து தான், இது உலகத்தின் கருத்தும் அல்ல, வேத வாக்கும் அல்ல, என்னுடைய தனிப்பட்ட கருத்து தான். ஆனால் உண்மையில் இந்த பணம் வந்த உடனே நிறைய மனிதர்கள் மாறி விடுகிறார்கள். ஐம்பது வருஷத்துக்கு முதல் ஒரு சின்ன குடிசையிலே மிகவும் பாசமாக நேசமாக மற்றவர்களோடு எல்லாம் மதித்து நடந்த மனிதர்கள் இப்பொழுது ஒரு கதைக்கிற போதே அந்த குரலிலே ஒரு ஆணவ தொனி தெரிகிறது, ஒரு அலட்சியம், ஒரு கண்டாலும் அந்த க கதைக்காமல் தலையை அசைத்து போட்டு போகிறவர்களும், தலையே அசைக்காமல் கண்டும் காணாத மாதிரி போகிறவர்களும், இப்படி நிறைய பேர் மாறிக்கொண்டிருக்கிறார்கள். இது ஏனென்று தெரியவில்லை. இதை இயற்கை தான் இதற்கு பதில் சொல்ல வேண்டும். ஆனால் எங்கிருந்தாலும் மனிதன் மனிதனாக பிறந்தவன், மனிதன் ஆறறிவுக்குரியவன், மனிதனாகத்தான் வாழ வேண்டும். மனிதனிடம் அந்த மனிதநேயம் என்ற பண்பு இல்லை என்றால் இந்த உலகத்தில் நடக்கிறது எங்கே பார்த்தாலும் யுத்த மேகங்கள். இதனால் துன்பப்பட்டு மடிந்து கொண்டிருப்பது யார் என்றால் வேற்றினம் அல்ல, வேற்று கிரகவாசிகளும் அல்ல, உண்மையிலே எமது பூமி தாயுடைய குழந்தைகள்தான். அது எந்த நாட்டில் பிறந்தா என்ன, எந்த இனம், மொழி, மதம், என்ன நிறம், தோலின் நிறம் எதுவாக இருந்தால் என்ன, உண்மையிலே எங்கள் பூமி தாயின் குழந்தைகள் என்றால் ஒரு தாயின் குழந்தைகள் எல்லாம் சகோதரங்கள் தான். ஆனால் இந்த மனிதனிடம் இந்த உணர்வு இப்போது இல்லை. ஏனோ தெரியல, மண்ணுக்கு போட்டி, பெண்ணுக்கு போட்டி, பதவிக்கு போட்டி, இப்படித்தான் அழிந்து கொண்டிருக்கின்றார். இந்த நிலை மாற வேண்டும். இதுக்கு இறைவன் தன்னுடைய சக்தியை காட்டி, இறைவனுடைய சக்தி தான் உயர்ந்தது, மனிதனுடைய சக்தி அதற்கு கீழே தான் என்பதை இறைவன் நிரூபிக்கத்தான் இந்த இயற்கை அனர்த்தங்களை இடைக்கிடை காட்டுகிறார் என்று நான் நினைக்கின்றேன். ஏனென்றால் இல்லையென்றால் மனிதன் கடவுளையே நினைக்க மாட்டான். ஏனென்றால் மனிதனுடைய அறிவு இப்போ விண்ணுக்கெல்லாம் அண்டங்கள் எல்லாம் சென்று கொண்டிருப்பதால் மனிதன் அண்டத்தையே தான் தான் ஆளுகிறேன் என்று நினைக்கின்ற நிலைமைக்கு மனித இனம் போய்கொண்டிருக்கிறது. இதற்குத்தான் தக்க பதிலடியை இறைவன் சரியான நேரத்தில் கொடுக்கின்றார் என்று நினைக்கின்றேன். என்னவோ இந்த பூமியில் பிறந்த எல்லா உயிர்களும் அமைதியாகவும் சுவீட்சமாகவும் வாழ வேண்டும் என்று இறைவனை நாம் அனைவரும் மன்றாடி கொள்ளுவோம். இந்த வெள்ளிக்கிழமை ஒரு நல்ல நாள். நன்றி, வணக்கம்.